வணக்கம். செங்கல்பட்டு அருகே எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் ராணுவ வீரருக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் அத்துமீறி நுழைந்து குளம் அமைக்கும் அரசு ஊழியரான ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர். செங்கல்பட்டு அடுத்த திருமணி பகுதியில் வசித்து வந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் ராணுவத்தில் பணியாற்றி வந்ததால் திருமணி பகுதியில் இவருக்கு ராணுவத்துறை சார்பில் 5 ஏக்கர் விவசாய நிலம் வழங்கப்பட்டது. அந்த விவசாய நிலத்தில் உள்ள தண்ணீர் குட்டையில் தேங்கும் தண்ணீரை வைத்து பாலகிருஷ்ணன் விவசாயம் செய்து வந்துள்ளார். அந்த 5 ஏக்கர் நிலத்தில் 3 ஏக்கர் நிலத்திற்கு அரசு சார்பில் பட்டா வழங்கப்பட்டுவிட்டது. மீதமுள்ள 2 ஏக்கரை பாலகிருஷ்ணன் தனது மகன்களான சாதுரங்கன், தீனதயாளன், சேகர், எல்லன் இளங்கோ, சிவகுமார் உள்ளிட்ட 5 மகன்களுக்கு தலா 40 சென்ட் வீதம் பிரித்து கொடுத்து விட்டார். இந்நிலையில் திருமணி ஊராட்சி மன்ற தலைவர் ரேணுகா, இவரின் கணவரும் செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் மின்வாரிய அலுவலக ஊழியருமான ராமச்சந்திரன் என்பவருக்கும் ராணுவ வீரர் பாலகிருஷ்ணனின் மூத்த மகன் சாதுரங்கன் என்பவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. அதனால் பழிவாங்கும் நோக்கத்தோடு காழ்ப்புணர்ச்சி காரணமாக திருமணி ஊராட்சியில் குளம் வெட்டுவதற்கு ஏராளமான இடங்கள் இருந்தும் முறையாக எந்தவித முன் அறிவிப்பும் கொடுக்காமல் அத்துமீறி சாதுரங்கன் குடும்பத்தினரின் 40 சென்ட் காலி நிலத்தை குறிவைத்து அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் குளம் வெட்டப் போவதாக கடந்த 6 மாதமாக 100 நாள் வேலை செய்பவர்களை வைத்துக் கொண்டு அராஜகம் செய்து வருகிறார். இது குறித்து சாதுரங்கன் குடும்பம் மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், முதல்வரின் தனிப்பிரிவு என அனைத்து தரப்பினருக்கும் புகார் மனு அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசு தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு ஊழியரான ராமச்சந்திரன் தனது மனைவி ஊராட்சி மன்ற தலைவி என்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தொடர்ந்து அராஜகம் செய்து வருகிறார். எங்களுக்கு வேறு வழி தெரியாததால் நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக சாதுரங்கனின் இளைய சகோதரர் சிவகுமார் கதறி கதறி அழுது புலம்புகிறார்.
வந்தார். அந்த இடத்துல ஒரு 40 சென்டில் வில்லேஜ் வரைபடத்தில் வந்து ஒரு குட்டை என்ற ஒரு சின்ன இடம் இருக்குது. அந்த இடத்த நாங்கள் சீர் செய்து மழை காலங்களில் வந்து மழை நீர் தேங்கும். ஒரு 2 மாதத்தில் நீர் வற்றிவிடும். அது வந்து வறட்டு குட்டைன்னு சொல்லுவாங்க. அதிலே நாங்கள் வந்து குறுதானிய பயிர்கள் பயிர் செய்து வந்தோம். அந்த இடத்த வந்து இப்போது திருமணிகிராமம் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ரேணுகா ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய கணவர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பிடிஓ வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து குளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் குளம் அமைக்க போகிறேன்ட்டு மகாத்மா காந்தி திட்டத்தில் உள்ள வேலையாட்களை, ஊரக வேலையாட்களை வந்து ஒரு 50 பேரை கிட்டத்தட்ட 23/4/25 அன்று ஆரம்பித்தது. 5 மாதங்களாக அவங்க வந்து இங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க. அந்த விளை நிலத்தை வந்து பாழ் செய்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா மிலிட்ரியிலேருந்து பணம் வந்தது. அந்த பணத்தில் தான் இந்த குண்டும் குழியுமாக இந்த இடத்தை வந்து சீர் செய்து பல ஆண்டுகளாக சீர் செய்து அதில் பயிர் செய்த வருமானத்தை வைத்து எங்கள் குடும்பத்தை எங்கள் பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து வந்தார். நாங்களும் அப்படி தான் வளர்ந்து வந்தோம். அவர் காலம் சென்ற பிறகு திருப்பி நாங்கள் வந்து அந்த நிலத்தை நாங்கள் பயிர் செஞ்சு வருவோம். இந்த 2 ஏக்கர் நிலத்திற்கு அடிக்கடி நாங்கள் வந்து ஜமாபதியில் வந்து பெட்டிஷன் கொடுப்போம். அதை வந்து சப் கலெக்டர் பார்த்துட்டு இது வந்து உங்கள் அனுபவம் தான் இருக்கும், இது நீங்கள் மிலிட்ரியில் கொடுத்த லேண்டு, இது அசைன்மெண்ட் லேண்டு, அதனால் நீங்கள் அனுபவத்திலே இருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து 1979லேருந்து 2018 வரை இந்த நிலத்துக்கான வரியை கட்டி வரோம். இதில் வந்து 5 பேர்கள், அதாவது இந்த 2 ஏக்கரை வந்து 40 சென்ட் 40 சென்ட் 40 சென்ட் என்று 5 40 சென்டுகளாக, அதாவது முதல்ல எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் வந்து எம்பி சாதிரங்கன், ரெண்டாவது அண்ணன் வந்து எம்பி ஜீனதயாளன் இறந்துட்டார், அவங்க ஒய்ஃப் வந்து சாமந்தி, மூணாவது என்னுடைய அண்ணன் வந்து எம்பி சேகர், நாலாவது வந்து எம்பி எல்என் இளங்கோ, ஐந்தாவது நான் எம்பி சிவகுமார். இந்த 5 பேர்களுக்கும் அதை வந்து பிரித்து அதை வந்து அடங்கலில் ஏற்றிட்டாங்க. அது வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள யூடிஆரில் வந்து இருக்குது. நான் அங்கே தான் அந்த அடங்கலை எடுத்துட்டு வந்தேன். அந்த அடங்கலில் எங்கள் 5 பேருடைய பேர்களும் இருக்குது. இது வந்து எங்களுடைய அனுபவத்தில் தான் இன்று வரை நாங்கள் பயிர் செஞ்சுட்ருக்கோம். இதை அனாவசியமாக ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இதை வந்து ரேணுகா ராமச்சந்திரனுடைய கணவர் அவர் தான் ராமச்சந்திரன், அவர் வந்து திருமணியில் இருக்கார், திருமணி ஊராட்சி தலைவருடைய கணவர். ஆனால் அந்த திருமணி ஊராட்சி தலைவர் ரேணுகாதேவி, ரேணுகா ராமச்சந்திரன் எந்த வேலைக்கும் வரமாட்டாங்க. இவர் தான் எல்லா வேலையும் பார்ப்பார். ஆனால் இவர் வந்து திம்மாவரத்தில் உள்ள 110 இளைநிலை பொறியாளராக கவர்மெண்ட்டில் இதில் மின் வாரியத்தில் பணி செய்து வருகிறார். அவர் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இந்த இடத்த அபகரிக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி 171 குடிநீர் குளம்னு ஒன்று எங்கே இருக்குது? நம்ம திருமணி கிராமத்தில் இருக்குது. அதில் வந்து குடிநீர் இல்லை, இப்போ எல்லாமே பழுதடைந்து பாழடைந்து தண்ணீரே இல்லாமல் இருக்குது. அடுத்தது 174 பெரிய ஏரி, பெரிய ஏரி வந்து தூர் வாரல, சுத்தமாக தூரே வாரல, தூர் வாராமல் அதுவும் பழுதடைந்திருக்கிறது. அடுத்தது 160 தாங்கலும் வந்து சுத்தமாக பழுதடைந்து போயிருக்கிறது. அங்கெல்லாம் எந்த வேலையும் செய்யாமல் இந்த மகாத்மா ஊரக வேலையாட்களை செய்யாமல் இங்கே வந்து 5 மாத காலமாக இங்கே இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காரு. இந்த இடத்த பாழ் செய்கிறாரு, பள்ளம் தோன்றாரு, எல்லாத்தையும் பள்ளம் தோண்டி வச்சுட்டாரு. இப்போ அந்த ஒரு கல்வெட்டு வச்சுருக்காரு, இதுக்கு புது குளம் என்று அமைத்திருக்கிறாரு. இங்கே குளம் இல்லை, அங்கே எங்கே இருக்குது? திருமணி ஊருக்குள்ள தான் பொது குளம் இருக்குது, அதுதான் குளம். 171 சர்வே நம்பரில் இருக்குது தான் குளம். அந்த குளத்தை சீரமைக்காமல் அங்கே என்ன அந்த மது பாட்டில்களும் வாட்டர் பாட்டில்களும் டம்ளர்களும் தான் உள்ளே கிடக்குது. அதில் குடிநீர் பாய்ச்சல் இல்லை, யாருமே தண்ணீர் எடுக்கவே இல்லை. இப்படி போயிட்டுருக்குது. அந்த கல்வெட்டில் போட்டிருக்காரு. அவர் வந்து 1/8/2024ன்னு தப்பாக எழுதியிருக்காரு, பணி துவங்கிய நாள்னு. இல்லை, அது வந்து 24 23/4/2025 தான் பணி துவங்கப்பட்டது. இன்னும் பணி முடிக்கும்னாலும் இன்னும் அதில் போடவே இல்லை. ஆனால் அந்த மதிப்பீடு வந்து 28,88,460 ரூபா அது விலை போட்டிருக்காங்க. அதனால் அரசாங்கத்துடைய வரி பணத்தை வீணாக செலவழிக்கிறாங்க. இது நான் என்னுடைய விளைநிலத்தை வந்து பாடுபடுத்தி என்னை வந்து ரொம்பவும் துன்புறுத்தாங்க. நான் வந்து எங்கள் குடும்பத்தோடு நான் தற்கொலை பண்ணிக்கலான்ற மாதிரி கூட இருக்கிறேன். நான் எனக்கு வந்து அவமானமாக இருக்குது. நான் எங்கள் குடும்பத்தோடு, ஏன்னா எங்கள் அப்பா வந்து 1952லேருந்து இங்கே இருந்தவர். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால் பொறுக்க முடியல, இந்த அவமானத்தை தாங்க முடியல. என்னை வந்து எல்லாருமே ஒரு மாதிரி என்னை பார்க்குறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே என்னுடைய நைபர்ஸ்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு கொடுமையாக இருக்கிறது. நான் நீங்க தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பாக நான் குடும்பத்தோடு தீக்குளிப்பேன். இது உண்மையாக செய்வேன். என் குடும்பத்தோடு தீக்குளிப்பேன். நன்றி, வணக்கம்.